அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டிலே எப்படி ரோஸ் வாட்டர் செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து not rose இருந்துச்சு. அந்தால அது வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, செம வாசனையாக இருந்துச்சு. ஒரு கேஜி வந்து நூறுரூவான்னு சொன்னாங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரோஸ் பெட்டல்ஸை வச்சு நிறைய பண்ணலாம். ஃபேஸ் பேக் பண்ணலாம், ஹேர் பேக் பண்ணலாம், ரோஸ் எம்சைம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ரோஸ் பூ கொஞ்சமாக எடுத்து ரோஸ் வாட்டர் பண்ண போகிறோம். மிச்சத்தை எல்லாத்தையும் நான் காய போட போகிறேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு வடிகட்டுறதுக்காக வேண்டி ஒரு பவுலில் போட்டுட்ருக்கேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இதை எல்லாத்தையும் நிழலில் காய வைக்க போகிறேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் கொஞ்சமாக எ தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரோஸ் பூ வந்து ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு நான் க சேர்த்துருக்கேன். அது நல்லா வெந்நி கொதித்த உடனே அந்த கலர் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும் பாருங்கள். இப்போ நல்லா கலர் மாறிச்சு மாறிடுச்சு பாருங்கள். அந்த பூவில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கிடுச்சு. இப்போ ஒரு பாட்டிலில் நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்மளோட சூப்பரான ஒரிஜினல் ரோஸ் வாட்டர் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கோல்டு ஆனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஊற்றி அப்படியே வச்சிடலாம். இது வந்து ஒன் மந்த் அப்படி கெடாமல் இருக்கும். இது கெடாமல் இருக்கிறதுக்கு வந்து பயோ என்சிம் சேர்த்துக்கலாம். பயோ என்சிம்னால் அது வந்து கெமிக்கல் கிடையாது. அதை வந்து லெமனு ஆரஞ்சு இதை வச்சு நைன்ட்டி டேஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்த பயோ என்சிம். அது வந்து கெமிக்கல் கிடையாது. அதை ஒரு டென் எம்எல் ஊற்றினானைக்கு இது கெடாமல் அப்படி இருக்கும். ரோஸ் வாட்டர் கடையிலலாம் வாங்காதீங்க, நம்மளே வீட்டில் பண்ணலாம்.